தர்மசாலாவில் நூறு மாணவிகள் கற்பழித்து கற்பழிக்கப்பட்டு நக காயங்களுடன் நிர்வாண நிலையில் புதைக்கப்பட்டதாக இதுபோன்ற பயங்கரமான வேலைகளை செய்ய சொன்னதால் ஆந்திராவிலிருந்து அண்டை மாநிலத்துக்கு சென்று இத்தனை காலம் தலைமறைவாக என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, தர்மசாலாவில் நூறு மாணவிகள் கற்பழித்து புதைப்பு அதிபயங்கர தகவல்கள். கர்நாடக மாநிலம் தென்கனரா மாவட்டத்தில் மஞ்சுநாதா கோயில் என்ற தர்மஸ்தாலா ஸ்தலம் உள்ளது. தென் மாநிலங்களில் அதிகமான சுற்றுலா பயணிகள் பக்தர்கள் வரும் கோயிலாக மஞ்சுநாதா கோயில் விளங்கி வருகிறது. பிரபல அரசியல் தலைவர்கள், கிரிக்கெட் வீரர்கள், சினிமா நடிகர் நடிகைகள் மற்றும் பொதுமக்கள் தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மஞ்சுநாதா கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில் தர்மசாலா கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், குறிப்பாக மாணவிகள் கற்பழிக்கப்பட்டு கொடூரமான நிலையில் புதைக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவலை தர்மசாலா ஊழியர் ஒருவரே தெரிவித்தது மிகவும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து கோயிலில் பணியாற்றிய முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒருவர் கோர்ட்டில் சாட்சியம் சொன்னார். கடந்த ஜூன் மூணாம் தேதி இதற்கான புகார்களுக்கு அடிப்படையான ஆதாரங்களை அவர் அனுப்பியிருக்கிறார் நீதிமன்றத்துக்கு. இதைத் தொடர்ந்து அந்த ஊழியர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை தர்மசாலா கோயில் வளாகத்தில் நூறு பெண்கள், குறிப்பாக மாணவிகள், நிர்வாண நிலையில் கற்பழிக்கப்பட்டு நக காயங்களுடன் நிர்வாண நிலையில் புதைக்கப்பட்டதாக அந்த ஊழியர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவங்களில் பெண்கள் எரித்து நிர்வாணப்படுத்தி புதையூட்டப்பட்ட சம்பவங்களில் கோயில் நிர்வாக அதிகாரிகளுக்கு சம்பந்தம் இருப்பதாக அவர் சாட்சியம் கூறினார். மிகுந்த செல்வாக்கு உள்ளவர்கள் தன்னை நிர்பந்தப்படுத்தியதால், வற்புறுத்தியதால் நான் அந்த பெண்களின் சடலத்தை புதைத்தேன் என்று கோவில் துப்புரவு பணியாளர் சொல்லியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஜூலை நாலாம் தேதி வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து பதிமூணு ஜூலை பதிமூணாம் தேதி புகார் கொடுத்து சாட்சியை அளித்தவர் உடல் முழுக்க போர்வை போற்றி கொண்டு யார் என்பது தெரியாமல் நீதிமன்றத்துக்கு வந்தார். மாஜிஸ்ட்ரேட்டு முன்பு ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். இந்த படுகொலை சம்பவங்களில் கோயில் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் நான் புகார் கொடுத்தால் என் மீதே அந்த புகாரை திருப்பி என்னை பழிவாங்கி தண்டனைக்கு ஆளாவார்கள் என்று நான் பயந்து போயிருந்தேன். அதனால் இத்தனை காலம் சொல்லாமல் இருந்தேன் என்று கோவில் ஊழியர் சாட்சியத்தில் சொன்னார். கோயில் மேற்பார்வையாளர்கள் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கற்பழித்து நிர்வாணமான நிலையில் கொலை செய்து தன்னை புதைக்க வற்புறுத்தியதாகவும் நிர்பந்தியப்படுத்தியதாகவும் அந்த கோயில் துப்புரவு பணியாளர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். பிணங்களை புதைக்கும் போது அந்த நிர்வாண உடல்களில் நகைக்கீறல்கள் உடலின் எல்லா பகுதியிலும் இருப்பதாக துப்புரவு பணியாளர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். இதுபோன்ற பயங்கரமான வேலைகளை செய்ய சொன்னதால் நான் ஆந்திராவிலிருந்து அண்டை மாநிலத்துக்கு சென்று இத்தனை காலம் தலைமறைவாக பதுங்கி இருந்ததாக அவர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். எனக்கு போதிய பாதுகாப்பு தருவதாக இருந்தால் நான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்களை நான் கோர்ட்டாரிடம் தெரிவிப்பேன் என்றும் அவர் சொன்னார். இந்த சம்பவம் குறித்து கர்நாடக மாநில மகளிர் மேம்பாட்டு ஆணையத் தலைவர் நாகலட்சுமி சௌத்ரி விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி முதல்வர் சித்தராமையாவுக்கு சொல்லியிருப்பதாக நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. காணாமல் போனவர்கள் அல்லது இறந்தவர்கள் குறித்து தகவல்கள் காவல்துறையினரை தெரிவிக்கப்படுமேயானால் அது பற்றி தொடர்ந்து விசாரணை நடைபெறும், உரியவர்களுக்கு தண்டனை தரப்படும் என்று கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. இது பற்றி காவல்துறையிலும் உயரதிகாரியிடமும் புகார் கொடுத்தால் அவர்கள் இதை கண்டுகொள்வதே இல்லை, அந்த மனுவை கிழித்து எங்கள் முகத்திலேயே விட்டெறிந்தார்கள் என்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தவர் தெரிவித்தார். இது குறித்து அந்த ஊழியரின் வழக்கறிஞர் முதல்வர் சித்தராமையாவை சந்தித்து சிறப்பு புலனாய்வு துறை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள இருப்பதாக தெரிவித்தார்கள். இந்த விவகாரத்தில் வழக்கு விசாரணையை போலீசார் திட்டமிட்டே தாமதப்படுத்தி வருவதால் கூடுதல் டிஜிபி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, தடவியல் குழு அமைத்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடைபெற்றால்தான் உண்மைகள் வெளிவரும் என்று வழக்கறிஞர் குழு தெரிவித்தது. இந்த நிலையில் த தென் தட்சிண கன்னடா மாவட்டத்தை சேர்ந்த போலீஸ் சூப்பரண்டு செய்தியாளரிடம் பேசினார். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை நிர்வாணப்படுத்தி கற்பழித்து புதைக்கப்பட்டதாக சொன்ன புகார்தாரர் இப்போது எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை. அவரை முதலில் தேடி கண்டறிவோம். ஆனாலும் அவர் கூறிய இடத்தில் குழி தோண்டி அங்கே நிர்வாண உடல்கள் இருக்கிறதா என்பதை கண்டறிவோம் என்றார் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு. மேலும் புதைக்கப்பட்ட பிணங்களை தோண்டி எடுப்பது சாதாரணமான விஷயமல்ல. எந்த சட்ட நடைமுறைகளும் எடுக்காமல் நடவடிக்கை எடுக்க முடியாது. நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. புகார்தாரர் எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளித்தால் மட்டும் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும். நீதிமன்றத்திலும் இது குறித்து தகவல் தெரிவித்திருக்கிறோம் என்று சொன்னார் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு. மங்களூரிலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோவில் தர்மசாலா. இங்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். தற்போது தர்மசாலாவை ஜெயின் ஹெகடே குடும்பம் நிர்வகித்து வருகிறது. தர்மசாலா கோவிலின் பரம்பரை நிர்வாகி மாநிலங்களவை உறுப்பினர் வீரேந்திர ஹெக்டே. செல்வாக்கு மற்றும் அரசியல் செல்வாக்குகளுக்கு பின்னணியில் அமைந்துள்ள தர்மசாலாவில் பெண்கள் பாலியல் கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கர்நாடகா மாநிலம் முழுவதும் இந்த சம்பவம் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலை தரிசிக்க வரும் சூழ்நிலையை தர்மசாலாவில் இப்படிப்பட்ட பாலியல் கொடுமை நடந்திருக்கும் சம்பவம் இந்தியா முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நேயர்களே, இதுபோன்ற தகவலை தொடர்ந்து அறிந்து கொள்ள King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.